Kanchipuram Ekambaranathar கோவில் பற்றிய சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்கள். இத்தலத்தில் அம்பாளின் வேண்டுதல் சிவபெருமானிடம் சித்தியானதால் அங்கு வரும் பக்தர்கள் அனைவரது வேண்டுதல்களும் இங்கு சித்தியாகிறது. திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவை இத்தலத்து பக்தர்களின் முக்கிய பிரார்த்தனையாகும். இத்தலத்து சிவபெருமானை வணங்கினால் முக்தி கிடைக்கும். அது தவிர மனநிம்மதி வேண்டுவோர் இத்தலத்திற்கு பெருமளவில் வந்து செல்கின்றனர். இது திருமணத்தலம் என்பதால் இங்கு திருமணம் செய்து கொள்ள ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலின் மிகப்பெரிய சிறப்பம்சமே இது ஒரு திருமணத்தலம். சிவபெருமானும் அம்பாளும் ஒரே இடத்தில் காட்சியளிக்கின்றனர். நெடு நாட்களாக திருமண வரம் அமையாதவர்கள் இந்த திருக்கோவிலுக்கு வந்து இந்த கோவிலின் ஸ்தல விருட்சமான மாமரத்தின் அருகில் விளக்கேற்றி வழிபட்டால் திருமண வரம் கிடைக்கும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை.